இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் அடிக்கடி சொல்றேன் இல்லையா, என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் சொல்றேன் இல்லையா. சில பேருக்கு இது போர் அடிக்கலாம். ஆனா அப்பா அம்மாவுடைய அந்த மகிமையை இல்லாதவங்களுக்கு தான் தெரியும்ன்றதை அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க இருக்கும்பொழுது அவங்களுக்கு நம்ம வந்து பணிவிட செய்யறதோ அல்லது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பக்தி அவங்க மேல செலுத்துறதோ இல்லைன்னா கூட குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் பாசத்தையாவது நம்ம காண்பிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தேவையான ஒன்று. பிற்காலத்தில் நமக்கு வந்து நாமளே வந்து அதை பார்த்து அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நமக்கு வந்துடும். அதுக்காகத்தான் நான் சொல்றேன், இளைஞர்களுக்கு சொல்றேன், கண்டிப்பா வந்து அப்பா அம்மாவை மதிக்கணும்னு சொல்றேன். இது ஒரு கதை. இது கதைன்னா நடந்த கதை. நம்ம பிரேயருக்கு வந்து நிறைய ஃபேமிலி மேட்டர்ஸ் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி வரும்பொழுது மும்பை சேர்ந்த ஒரு ஒரு குடும்பம், அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே நம்மகிட்ட ப்ரேயர் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்க ரொம்ப செல்வாக்கான குடும்பம், நல்ல தமிழ் தமிழாளுங்க. பேரையும் ஊரையும் நான் சொல்லலை, பிரார்த்தனையினுடைய அந்த தாத்பரியம் கருதி அவங்கள வெளியிடலை நான். அவங்களே சில பேர் வந்து போடுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அதை வெளியிடக்கூடிய பழக்கத்தை நம்ம வச்சிருக்கிறோம். அதனால இதை சொல்ல வேண்டியதில்லை, அந்த பேரையும் அந்த ஊரையும். ஆனால் மும்பை அப்படி மட்டும் சொல்றேன். தமிழ் குடும்பம், ரொம்ப பெரிய குடும்பம். குடும்பத்தில் வசதி வாய்ப்பு நிறைய இருக்குது. அரசு அதிகாரியா இருக்கிறாரு அந்த தகப்பனார் வந்து, அந்த குடும்ப தலைவர் வந்து அரசு அதிகாரியா இருக்கிறாரு. பிள்ளைங்க வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். ரொம்ப செல்வாக்கான குடும்பம் இல்லைங்களா? அதனால இவங்க வந்து அது அரசு அதிகாரின்றதுனால ரொம்ப பெரிய அரசு அதிகாரினால அவர் பணிச்சுமை அதிகம், பணம் அதிகம், பணிச்சுமையும் அதிகம். குடும்பம் வந்து பெரிய வீடு, நல்ல பங்களா, கார், ரெண்டு மூணு கார் இருக்குது. வேலை செய்யறதுக்கு நிறைய எடுபடி ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இப்படி போயிட்டு இருக்கும்பொழுது இந்த தம்பி வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரி போகிறாரு. கல்லூரி போகும்பொழுது அவருக்கு வந்து நிறைய பழக்க வழக்கங்கள், சேர்க்கைகள் நிறைய ஆகுது. எல்லாருமே சொல்லுவாங்க, தனிமையில் இருக்கும்பொழுது, தனியாக இருக்கும்பொழுது அந்த மனிதன் வந்து தவறு செய்யாமல் இருப்பானாயானால் கண்டிப்பாக அந்த தம் அந்த மனிதன் கடைசி வரை ஒழுக்கமாக, பாதுகாப்பாக, பண்பாக வளரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அந்த மனிதன் பெறுவான் அப்படின்றது தான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த தம்பி வந்து தனிமையில வந்து, அதாவது கண்காணிக்கிறதுக்கு ஆள் இல்லை, கவனிப்பார் இல்லை, காசு நிறைய இருக்குது, பாக்கெட் மணி நிறைய இருக்குது, லேவிஷாக செலவு பண்ணலாம், அதுவும் மும்பையில். அப்படி இருக்கும்பொழுது இந்த தம்பி நல்ல நல்ல பையனாக தான் வளர்ந்துட்டு வந்தான். சேர்க்கை சரியில்லாததுனால அதை சொல்லுவாங்களே, அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, உன்னை யார் என்று சொல்லுகிறேன், உன்னுடைய நண்பர்கள் நான்கு பேரை எனக்கு சொல், நான் உன்னை பற்றி சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த பிள்ளைய வந்து நல்ல நண்பர்கள் அவங்களுக்கு கிடைக்கல, அந்த பிள்ளை கிடைக்கல. அதனால என்னாச்சுன்னா இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நிறைய செலவு பண்றது, தேவையில்லாத செலவு. தேவைக்கு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல சட்டை, துணி, நல்ல வண்டி வாங்கினாலும் பரவாயில்ல. இப்பெல்லாம் நிறைய பிள்ளைங்க வந்து வண்டி வாங்குறது, அது வந்து அது ஒரு ஃபேஷன். ரொம்ப நல்ல பெரிய வண்டி வாங்குறது, ஸ்பீடாக போகிற வண்டி வாங்குறது. அது மட்டும் இல்லை, அதில் ஸ்பீடாக போகிறது, எங்கன்னா போய் இடிச்சுக்கிறது, விழுறது, விழுந்துட்டு வந்து அப்பா அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரி தொல்லை பண்ணுறது, அந்த மாதிரி இருக்காங்க இளைஞர்கள். எல்லாரையும் நான் சொல்லலை, இளைஞர்கள்லாம் யாரும் வந்து தப்பாக எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி இருந்த புள்ள, அந்த புள்ள இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தான். இந்த மாதிரி விலை உயர்ந்த வண்டிகள் வாங்குறது, கார் வாங்குறது, கார் வாங்கி அந்த காரில் தான் நான் போவேன், இந்த பைக்கில் தான் நான் போவேன், வண்டி பைக்கே வந்து கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா பைக்கு, இந்த மாதிரி. ஸோ இப்படி இருக்கும்போது கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, கேட்கறதெல்லாம் வாங்கி தர்றாங்க, கேட்கறதெல்லாம் கிடைச்சிடுது. அப்படின்னும் பொழுது அதுக்கு மேலே என்ன, அதுக்கு மேலே என்ன, இந்த வண்டி இது, இந்த வண்டிக்கு மேலே என்ன அப்படின்னு தோணு அந்த தம்பிக்கு தோணுது. ஸோ நமக்கு வந்து கஷ்டம் இல்லை, பணத்துக்கு கஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லாத சமயத்துல இந்த மாதிரிலாம் தோணுது அந்த தம்பிக்கு. ஆக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா பார்த்தீங்களா. அப்போ வந்து என்னாச்சு, ஒரு நாள் ஒரு நாள் வந்து அவங்க வீட்டில் அந்த மாதிரி சொல்றாங்க, நகையெல்லாம் காணாம போச்சு, வீட்டில் பீரோல இருந்த நகை காணாம போச்சு. அப்பதான் எங்கிட்ட வர்றாங்க பிரார்த்தனைக்கு. எங்க வீட்டில் யாருமே இல்லைங்க, எங்க வீட்டில் நாங்கள் வந்து அப்பா அம்மா இந்த ரெண்டு பிள்ளைங்க நாலு பேர் தான் நாங்கள் இருக்கிறோம். சிப்பந்திகள் வந்தாங்கன்னா அவங்கள உள்ள சேர்க்க மாட்டோம் நாங்கள். அவங்களெல்லாம் வந்து ரொம்ப நல்லா எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைப்போம். யார் வந்தாலும் அலுவலகத்திலேருந்து அரசாங்க உத்தியோகஸ்தர்களோ அல்லது அரசாங்க சிப்பந்திகளோ அந்த மாதிரி பியூனு கிளர்க்கு யார் வந்தாலும் அவங்கள ஹாலோட சரி, அதுக்கு மேலே நாங்கள் உள்ளே விடுறதில்லை. அப்படி இருக்கும்பொழுது பீரோவில் உள்ளுக்குள்ளே வந்து என்னுடைய பெட்ரூமில் இருக்கிற பீரோவில் வந்து பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா பணத்தை பணத்தை ரெண்டாவது தடவை பணம் காணும், முதல் தடவை நகையை காணும், அதில் விலை உயர்ந்த நகைகள், ரெண்டாவது தடவை பணத்தையும் காணும். ஸோ இந்த பணத்தை யார் எடுத்து போகிறாங்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க வந்து கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க, இது எங்கன்னு தெரியணுங்க எனக்கு சொல்லிட்டு. அப்போ தான் நான் வந்து சொன்னேன், இது எங்கேயும் போகலமா, உங்கள் வீட்டில் தான். உங்கள் வீட்டுக்காரன் உங்கள் வீட்டுக்காரன்னா வீட்டுக்காரர் இல்லை, வீட்டுக்காரனா சம்பாதிக்கிறாரு, உங்கள் வீட்டில் இருக்கிற நபர் தான் யாரோ வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். உடனே அவங்க வந்து, எங்கன்னா எங்கள் வீட்டில் யாருங்க எடுக்க போகிறாங்க, என் பையனுக்கு தேவையானதாலும் நான் வாங்கி கொடுத்துட்றேன், என்னென்ன வேணுமோ அவனுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்றேன், அவனுக்கு தேவைக்கு அதிகமாகவே நான் செய்கிறேன், பணம் கேட்டாலும் பணம் பாக்கெட் பண்ணி தர்றேன், அவன் செய்ய தேவையான எல்லா வண்டி வாகனம் கீகனம் எல்லாத்தையும் வாங்கி தரேன், அதுக்கு மேலே அவனுக்கு திருட வேண்டிய அவசியம் இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அடுத்து கணவர் இருக்கிறாரு, கணவர் தான் கொண்டு வந்து பணத்தை கொடுக்குறவரே, அவர் வீட்டில் சொந்த வீட்டில் திருடுவாரா? பொண்ணுக்கு வந்து அந்த அந்த மாதிரி இது கிடையாது, அதாவது அந்த மாதிரி பழக்கங்கள் கிடையாது. ஸோ அடுத்து நான் தான் இருக்கிறேன், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா, உங்கள் வீட்டில் தான் நீங்கள் உங்கள் வீட்டில் தான் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னேன். அப்படி தொடர்ச்சியாக போயிட்டு இருந்தது. ஒரு வாரம் பத்து நாள் போச்சுங்க. போன உடனே மறுபடியும் அவங்க வந்தாங்க. வந்துட்டு, இல்லைங்க நான் வந்து நீங்கள் சொல்கிறது தவறு, ப்ரிடிக்ஷன் வந்து நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன், ப்ரிடிக்ஷன்லாம் சொல்லலாமா, நான் எதுவும் அந்த பழக்கம் கிடையாது, ப்ரிடிக்ஷன் பண்ணுறதும் கிடையாது, ப்ரிடிக்ஷன் சொல்கிறதும் கிடையாது. என்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ, அப்பா என்ன சொல்கிறாரோ, அப்பா எந்த நேரத்தில் என்ன நமக்கு இந்த சொல்லுன்னு சொல்கிறாரோ அதைத்தான் நான் சொல்லணுமே தவிர, அது கூட நான் சொல்கிறதா நான் சொல்கிறத நினைக்கிறதில்ல. நான் பேசுறது நீங்கள் பேசுறது எல்லாமே அப்பா பேசுறதா தான் நான் நினைப்பேன். அதனால நீங்கள் வந்து நான் ப்ரெடிக்ஷன் பண்ணுறதாவோ குறி சொல்கிறதாவோ நீங்கள் எடுத்துக்காதீங்க. நீங்கள் பாருங்க, வேணா பாருங்க, உங்கள் ஃபேமிலியில தான் யாரோ நீங்கள் வந்து அதை வந்து அதை சரியான முறையில் ஹேண்டில் பண்ணாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் எடுத்து யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொன்னேன் நான். அப்படி போயிட்டு இருந்தது. அப்படி போன பிறகு திருப்பி இன்னொரு நாலு நாள் கழிச்சு அவங்களே வந்தாங்க. வந்துட்டு நான் ஒவ்வொருத்தரையும் உங்கள்கிட்ட நான் பேச சொல்கிறேன். அவங்க ஒரு கவுன்சிலிங் மாதிரி சொன்னாங்க. அதாவது என்ன சொன்னேன்னா, பணம் திருடு போச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், இது வரைக்கும் நான் சொல்லலை, உங்ககிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். என் கணவர்கிட்டையும் சொல்லலை, என் மகன்கிட்டையும் சொல்லலை, மகள்கிட்டையும் சொல்லலை. ஸோ நான் உங்கள்கிட்ட பேசிட்டேன். இன்னும் மூணு பேர் இருக்கிறாங்க எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க. நீங்கள் சொல்றீங்க குடும்பத்தில் இருக்கவங்க தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க, அதனால அந்த மூணு பேரையும் நான் பேச சொல்றேன். மூணு பேர்கிட்டையும் நீங்கள் பேசுங்க. நீங்கள் பேசி அவங்களை வந்து யார்கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் பேசி முடிஞ்சனாக்கா நீங்கள் பேசி அதை வாங்குறதுன்னா வாங்குங்க, அந்த விஷயத்தை வாங்க முடிஞ்சால் வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பேசினாங்க. பேசும்பொழுது கணவர் பேசினார். கணவர் பேசிட்டு ஜஸ்ட்டு அவர் வந்து ஒரு பெரிய அதிகாரி இல்லைங்களா, அந்த தோரணையில் அவர் பேசினார். பேசிட்டு முதல்ல ஆங்கிலத்தில் தான் பேசினார். அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரனால தமிழில் பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நல்லபடியாக பேசி ப்ரேயர் பண்ணிக்கிறப்ப நான் வந்து நல்லபடியாக நடக்கும், உங்கள் குடும்பத்தில் இது போனது திருப்பி கிடைக்கும், போனது யாருன்னு தெரியும், திரும்பி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த மகள் பேசினாங்க. மகள் பேசினாக்கா அந்த ரொம்ப சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு அந்த பொண்ணு பள்ளிக்கூடம் படிக்கிற பொண்ணு, அதனால அந்தளவுக்கு அது தெளிவில்லை. பிரார்த்தனை பண்ணிக்கிறோமா, நீ நல்லா படி, ஆரோக்கியமாக இருன்னு சொல்லிட்டு நான் வந்து அது பிளஸ் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் தம்பி, அந்த தம்பி பேசினார், அந்த மாணவர், கல்லூரி மாணவர் இருக்கிற அந்த பையன், அவர் பேசினார். அவர் பேசும்போது அவருடைய அந்த பிரார்த்தனை பண்ணும், அவருக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன்பான்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணேன். அப்படிதான் சொல்லி எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. உன்னுடைய எதிர்காலத்துக்காக, உன்னுடைய படிப்புக்காக ஐயா பேசுவாங்க, ஐயா வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க, பேசிக்கப்பான்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அவருக்கு பிரார்த்தனை பண்ணேன். அவர் பேசுனதுலேருந்து ரெண்டு ஒரு வார்த்தை அவர் வந்து அந்த அந்த வைப்ரேஷன்லேருந்தும் அவர் பேசுன அந்த அந்த ஸ்லாங்கு, அந்த முறை, இதுலேருந்து அது நல்லா உறுதிப்பட்டது. இந்த தம்பி தான் எடுத்துக்கிறாருன்றது அது கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சு. அப்புறம் நான் சொன்னேன், இந்த தம்பி தான் எடுத்துக்கிறாருன்னு சொல்லி சொல்லிட்டேன். ரெண்டாவது அந்தம்மா பேசினாங்க. அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், இந்த தம்பி தான் எடுத்துக்கிறாரு, அவர் எங்கே எடுத்துக்கிறாரு, என்ன பண்ணிக்கிறாரு, என்ன செலவுன்னு சொல்லிட்டு பாருங்க. அதாவது பணம் வந்து ஆட்கொல்லின்னு சொல்லுவாங்க, பணம் வந்து ஆட்கொல்லின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பேங்க்ல போயிட்டு வரும்போது வரும் வரும்போது போகும்போது கூட வெறும் நூறுரூவா இருந்தால் கூட அதை திருடும் போகிறது கூட ஆள் இருக்காங்க. இந்த காலம் அந்த மாதிரி கெட்டு போயிருக்குது. நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, பணத்தை வந்து சின்ன பசங்கள்கிட்ட இந்த மாதிரி இளைஞர்கிட்ட கொடுத்து மெச்சூர்ட் ஆகாமல் இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னாக்கா அந்த பிள்ளைங்க வந்து சரியான முறையில் உபயோகப்படுத்துறது மட்டும் இல்லை, அது வந்து சேவிங்ஸ் பண்ணால் பரவாயில்ல, எங்கன்னா பேங்க்கில் போட்டு சேவிங்ஸ் இதில் போட்டு மாதம் மாதம் ஒரு இதுவாக போட்டு டெபாசிட் பண்ணிட்டு வந்தால் பரவாயில்ல. அல்லது அவங்களுடைய ஆரோக்கியத்துக்காகவோ அல்லது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய உடை இந்த மாதிரி உள்ள நலன் உடல் நலனுக்காக உடல் நலத்துக்காக செலவு பண்ணாலும் பரவாயில்ல, அதுவும் கிடையாது. இந்த தம்பி வந்து சரியான முறையில் பாரா போறாருன்னு பாருங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து பார்த்தா அவங்க வந்து டிடெக்டிவ் மாதிரி, அதாவது டிடெக்டிவ் வைக்கல, ஏஜென்சிலாம் வைக்கல, நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது வேற, நம்மெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பிள்ளைங்க மேலே வந்து நம்பிக்கை, முழு நம்பிக்கை நம்ம வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்வேன். காலகாலமாக சமூகத்தில் வந்து பெற்றவங்க, அதாவது வயதானவங்க, பெற்றோர்கள் தரப்புல, இளைஞர்கள் தரப்ப, பிள்ளைகளுடைய த அந்த பிள்ளைகளை வந்து மட்டம் தட்டி பேசுறது, நம்பாமல் இருக்கிறது, அப்புறம் வந்து அவங்க சரியில்லைங்கிறது, இப்படிதான் வந்து தொன்று தொட்டு வருது. பழுத்தோலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சுது அப்படின்லாம் சொல்லுவாங்க, பழமொழி கிராமத்தில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. பிள்ளைங்களை வந்து நம்ம நண்பர்களாக வந்து பாவிச்சு நம்ம வந்து பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நான் சொல்லிட்டு வருவேன். அப்படிதான் நான் வந்து என்னுடைய வீட்டில் அப்படி தான் இருக்கிறேன். ஆனாலும் கூட இவங்களும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் அவங்க அப்படி இல்லை, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதாவது மகனுக்கு ம மகன் வந்து வேற வேற பெட்ரூமு, மகள் வேற பெட்ரூமு, தந்தை வேற பெட்ரூமு, தாய் வேற பெட்ரூமு, இப்படியா இருக்கும்போது அவங்க பேசுகிற நேரமே குறையுது, பேசுகிற நேரம் குறையுது. அவங்க மே மேக்சிமம் வந்து சாட்டிங்கில் தான் இருக்கிறாங்க. மேக்சிமம் வந்து வேற ஏதாவது அந்த குடும்பத்தில் இல்லை, வேற எங்கேயோ அவங்களுடைய எண்ணங்களும் வேற அவங்களுடைய செயல்களும் வேற எங்கேயோ இருக்குது. ஆனால் ஒன்று, சாய் டிவோட்டியாக இருக்கிறாங்க, எல்லாருமே சாய் டிவோட்டி. அப்புறம் நான் சொன்னேன், அந்த தம்பி தான் எடுத்துக்கிறாரு, அவர்கிட்ட நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா லட்சக்கணக்கில் அமௌண்ட்டு அவங்க கோடிக்கணக்கில் வச்சுருந்துருக்காங்க. ஒரு அஞ்சு லட்சம் கிட்டத்தட்ட காணும். சரி, நம்ம அந்த அஞ்சு லட்சம் இருந்தாக்கா நம்ம ஊர்லலாம் வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு நிறுவனமே ஆரம்பிக்கலாம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அந்த தம்பி வந்து படிக்கும்போது கை செலவுக்கு அஞ்சு லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு போது பெரிய இதாக இருக்குது. சொந்த வீட்டிலேயே திருடுறதா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் சொன்ன பிறகு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அவங்க கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி என்ன போயிருக்குது, எவ்வளோ போயிருக்குது, எங்கே போயிருக்குது அதெல்லாம் கண்டுபிடிச்சி கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அந்த பையனை போய் கூப்பிட்டு விசாரித்து ஒத்துக்கிட்ட வச்சுட்டாப்புல. அந்த தம்பி ஒத்துக்கிட்டான். ஒத்துக்கிட்ட பிறகு அப்புறமா தான் நான் சொன்னேன், இந்த தம்பியை வந்து என்கிட்ட பேச சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த தம்பி பேசினார். தம்பி பேசின பிறகு அப்புறம் வந்து ஒத்துக்கிட்டார், என்கிட்டையும் ஒத்துக்கிட்டாரு. இல்லை அங்கிள் இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொன்னார். நல்ல விஷயத்துக்கு தான் எடுக்கணும் நீ தம்பி, நீ இனிமேல் வந்து இப்படி பண்ணக்கூடாது, உனக்கு தேவையானதெல்லாம் நிறைவாக கிடைச்சிருக்குது, நிறைவான ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, அப்பாவும் சரி அம்மாவும் சரி நீங்கள் எல்லாருமே இருக்குது. அதுவும் இல்லாமல் மட்டும் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறீங்க. சில பேருக்கெல்லாம் பணம் இருக்கும், புகழ் இருக்கும், பதவி இருக்கும், எல்லாமே இருக்கும், நோய் இருக்கும். ஸோ உங்களுக்கு நோய் கூட இல்லைப்பா, நீங்கள் ஆசீர்வாதிக்கப்பட்டவங்க, பாபாவால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பம். அதனால் உன்னுடைய அந்த வண்டியை, மனம் என்கின்ற அந்த வண்டியை, அந்த காரை நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போ, நல்ல இடத்துக்கு ஓட்டிகிட்டு போ. அப்போ தான் வந்து உன்னுடைய ரீச் நல்லா இருக்கும், உன்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். உன்னுடைய எதிர்காலம் உன்னுடைய லைஃப்பை பார்த்து, உன்னுடைய உன்னுடைய நடவடிக்கைகளை பார்த்து, உன்னுடைய படிப்பை பார்த்து, பண்பை பார்த்து, உன்னுடைய ஆரோக்கியத்தை பார்த்து, உன்னுடைய அழகை பார்த்து, உன்னுடைய ஒரு ஆரோக்கியத்தை பார்த்து உனக்கு வரக்கூடிய பெண் தரக்கூடியவங்க நல்லபடியாக பெண் தருவாங்க. அது மட்டுமல்ல, சமுதாயம் வந்து உன்னை மதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில வே சில வார்த்தைகளை சொல்லி, நல்ல விஷயங்களை சொல்லி அந்த தம்பியை மடம் மாற்றி அந்த மனசை மாற்றி பேசணும். இப்போ அந்த தம்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த பழக்க வழக்கங்கள்லேருந்து மாறி வராரு, மாறி வந்து நல்லா இருக்கிறாரு. ஸோ அது வந்து நமக்கு ஒரு நிறைவான ஒரு ஒரு செயலாக இருந்தது நமக்கு. நான் அந்த செயல் செஞ்சுருக்கிறோம், சரி இந்த பிள்ளையை வந்து நம்ம வந்து சரி பண்ணியிருக்கிறோன்ற ஒரு நிறைவான ஒரு இதுவாக இருந்தது. ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஆன்மீக பணி பிரார்த்தனை பண்ணுறோம் பிரார்த்தனை பண்ணுறோம்னு சொல்லிட்டு பிரார்த்தனை உண்மை முக்கியம், கண்டிப்பாக தேவை. ஸோ இந்த மாதிரி பிரார்த்தனையின் போது வரக்கூடிய இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கையில் எடுத்து அதை வந்து ஹேண்டில் பண்ணுற விதத்தில் வந்து அவங்களுடைய அவங்களுடைய அந்த அந்த கெடுதல் இருக்க அந்த கெட்ட சூழ்நிலை, பிரச்சனையான சூழ்நிலையை கொஞ்சம் மாற்றி அப்பா வந்து அவங்களுக்கு வந்து புத்தியை மாற்றுறதுக்கு நம்ம வந்து ஒரு தூண்டுகோலாக இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன ஒரு குண்டூசி மாதிரி அவங்களுக்கு உதவுறோம் அப்படின்னும் பொழுது நமக்கே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம கேட்குறவங்களுக்கே அப்படி இருக்கும். ஸோ நல்லபடியாக ஆயிருக்குது அந்த குடும்பம் அப்படின்னும் பொழுது நமக்கு மகிழ்ச்சி தானே, நம்ம குடும்பம் தானே, நம்மளும் வந்து பிள்ளைகளை பெற்றிருக்கிறோம், நம்மளும் வந்து நல்லபடியாக வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஆசையில் இருக்கிறோம், கடமையில் இருக்கிறோம். அந்த தேவை, அந்த கடமை நம்மளுடைய நம்மளுடைய பொறுப்பு. அது அந்த பொறுப்புணர்ச்சியோடு நம்ம வந்து ஒரு ஒரு பேரண்ட்டும் இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்மளும் ஒரு ஆசை பேரண்ட் நம்ம ஆஸ் எ டிவோட்டியாக இருந்தால் இல்லாமல், ஆஸ் எ ப்ரே ப்ரீஸ்டாக இல்லாமல், இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணுறதுக்காக இல்லாமல், ஒரு சமுதாயத்தில் ஒரு சாதாரணமான ஒரு குடிமகனாக இருந்து அந்த பிள்ளையை சரிப்படுத்தணும், வழிபடுத்தணும், நெறிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல பொறுப்புணர்வோடு நம்மளாம் அந்த பிரார்த்தனை பண்ணக்கூடிய எல்லாருமே, இது யாராக இருந்தாலும் பார்க்குறவங்களாலும் சரி, யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இதை தான் செய்வீங்க, நினைப்பீங்க. அதனால் அதுதான் அங்கே நடந்தது. அப்பா வந்து நமக்கு உறுதுணையாக இருந்தார். அந்த தகுதியை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதுலேருந்து அந்த பிள்ளைய மீட்டெடுத்துக்கிறாரு. மீண்டும் அந்த குடும்பம் மறுபடியும் ஆரோக்கியமாக நட நடக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனை. அடுத்து இந்த மாதிரி நிறைய நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. நிறைய பிள்ளைங்க போனவங்க திரும்பி வரல. அந்த பிள்ளை பையன் போனால் திரும்பி வரல, பொண்ணு போனால் திரும்பி வரல. இப்போல்லாம் வந்து பெண் பிள்ளைகளுக்குடைய பெற்றோர் தான் ரொம்ப கவலைப்படுறாங்க. ஆண் பிள்ளைகளோட பரவாயில்ல, கொஞ்சம் அவங்க கொஞ்சம் தைரியமாக இருந்துடுறாங்க. பெண்களை பெற்ற பிள்ளைகள் பெற்றோர் தான் ரொம்ப வந்து சிரமப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, என் பொண்ணு சரியில்லை, என்னுடைய பொண்ணு சரியில்லைன்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் சொல்கிறாங்க. இது வந்து மனம் திறந்து சொல்லும்போது சொல்லவே மாட்டாங்க. நூறு சதவீதம் பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளை, இப்போ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நூறு சதவீதம் அந்த பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து நல்ல பிள்ளை தான் சொல்லுவாங்க. அது நீதிமன்றத்துக்கு போனாலும் அதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்மக்கிட்டே சொல்கிறாங்கன்னா அது வந்து எந்த அளவுக்கு அந்த பிள்ளைங்களுடைய இது மட மாற்றி விட்டப்பட்டிருக்கு சமுதாயத்தினால. இந்த இந்த சினிமா, மற்ற மற்ற ஊடகங்கள் இதெல்லாம் வந்து இந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தையே பாழாக்கி, அவங்களுடைய நிகழ்காலத்தையும் பாழாக்கி இந்த மாதிரி பண்ணிக்கூட பண்ணியிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இப்போ நிலவுது. ஆகையினால தான் இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் மாறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தினால இந்த மாதிரி நம்மளுடைய பொறுப்பு, ஒரு ஒருத்தருடைய சமுதாயத்தில் இருக்கிற ஒரு ஒரு குடும்ப தலைவருடைய பொறுப்பு, நம்ம நம்மளோ அல்லது நம்முடைய நண்பர்களோ யாராக இருந்தாலும் அந்த பிள்ளைகள் நல்ல வழியாக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். நம்ம அந்த செயலை செய்யறதுக்கு நம்ம கண்டிப்பாக தயாராக இருக்கணுன்ற விஷயத்தை சொல்லிட்டு, அடுத்து இந்த இதுக்கெல்லாம் காரணம் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா காரணம் அதுக்கு யார்? பாபா. பாபாங்கிற ஒரு மைய பொருள். அப்படி அவர் இல்லைன்னா நீங்கள் இந்த சேனலை பார்க்க போகிறதில்ல, நான் உங்கள்கிட்ட பேசியிருக்க போகிறதில்ல, இந்த நேரத்தை நானும் உங்களோட பகிர்ந்துக்கிட போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக நீங்கள்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களாக வளரணும். இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்க இந்த சமுதாயத்தில் எதிர்காலத்தில் வந்து இந்த ராமாயணத்தை யார் காப்பாற்றுவாங்க, இதிகாசத்தை யார் காப்பாற்றுவாங்க, வேதங்களை யார் காப்பாற்றுவாங்க, பைபிளை யார் காப்பாற்றுவாங்க, குரானை யார் காப்பாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரும் இருக்கிறாங்க. இல்லை, அப்படி இல்லை. இப்போ நம்ம வந்து நம்ம காலத்தில் நம்ம காப்பாற்றிருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம காலத்தில் இன்னும் குரான் குரான் இருக்குது, வேதங்கள் இருக்குது, இதிகாசங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வரக்கூடிய காலங்களிலும் நல்ல பிள்ளைங்க இருப்பாங்க. அதைத்தான் நான் சொல்றேன், பெரியவங்க வந்து கர்ஸ் பண்ணக்கூடாது, சபிக்கக்கூடாது பிள்ளைங்களை. நல்லா இது ஏன்னா ததாஸ்து அப்படின்னு சொல்லணும். மேலே இருக்கிற அந்த இயற்கை, அந்த கிங்கர்கள் சொல்லுவாங்க, அந்த சித்தர்கள், அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த தேவதைகள் எல்லாம் அப்படியே போய்கிட்டு இருக்கோம். போகும்பொழுது நம்ம சொல்லும்போது ததாஸ்துன்னு வாழ்த்தோம். நீ நல்லா இருப்படா, நீ நல்லா வருவேன்னு சொன்னா அப்படி ததாஸ்துன்னு சொல்லி அது அந்த மாதிரியே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி அவங்கள வந்து கர்ஸ் பண்ணாதீங்க, அவங்கள வந்து வேதனைக்கு உள்ளாக்காதீங்க, அவங்க நீங்கள் எதிரியாக ஆக்கிக்காதீங்க. எதிரியாக ஆக்கிக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து நம்மகிட்ட எந்த வித உள்ள கிடக்கைய தெள்ள தெளிவாக சொல்ல மாட்டாங்க. எது இருந்தாலும் நமக்கு எதிர்க்கு எல்லாருமே இந்த மொபைல் ஃபோனை வந்து லாக் பண்ணி வச்சிடறாங்க. அந்த ஃபிங்கர் இது வைக்கிறது, அல்லது பார்க்கறது, ஃபேஸ் ஐடி, இந்த மாதிரி ஐடி கொடுத்தா நம்ம அவங்கள தவிர வேறு யாரும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. அவங்க யார்கிட்ட சாட் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இப்போல்லாம் அதையும் தாண்டி அவங்க அதை வந்து ஒரு ப்ரைவசிங்கிற ஒரு போர்வையில் அவங்க வந்து இதெல்லாம் செய்கிறாங்க. அதையும் தாண்டி இன்னும் நிறைய அதிகமான போயிட்டு இருக்குது. அதாவது வீட்டுக்கே வர்றதுன்ற மாதிரிலாம் இருக்கிறாங்க நிறைய வெளிநாடுகளில். நம்ம நாட்டில் அந்த அளவுக்கு இன்னும் போகல. வீட்டுக்கே வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களை மடம் மாத்துறதுக்கு ஒரு ஒருத்தருக்கும் பொறுப்பு பொறுப்பு இருக்குது. பிரார்த்தனை மையங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மள மாதிரி பிரார்த்தனை மையங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் இது மூமெண்ட்டு, ஸ்பிரிச்சுவல் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நிறு நிறுவனங்கள் இது மட்டும் இல்லை, தனியார் கூட இந்த மாதிரி பண்ணணும். எல்லாம் பார்க்குற ஒரு ஒருத்தருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. சமுதாயத்தில் பெரியவங்களாக இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி மெச்சூர்டானவங்களுக்கு, நல்லவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வேலை செய்யணும். அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஃப்ரெண்ட்லியாக பேசி, சந்தோஷமாக பேசி, அப்படி தானே அவங்கள புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக அவங்க நல்லா ஆயிடுவாங்க, நல்லா ஆயிடுவாங்க. அதை தெரிஞ்சுப்பாங்க. அவங்களும் உங்களை மாதிரி நல்ல பிள்ளைங்களா நல்லவங்களா வளருவாங்க, நல்லவங்களா வருவாங்க. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி பிள்ளைங்க சொந்த வீட்டிலே திருடுறத நம்ம பார்த்துருக்குறோம். அதெல்லாம் போகணும். எல்லா தேவைகளையும் பெற்றோர்கள் பூர்த்தி செய்யணும், பூர்த்தி செய்வாங்க. அந்த சக்தியை பாபா கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் உங்களுக்கு இந்த பிரார்த்தனை பண்ணுறேன். இனிமேல் இந்த பிரார்த்தனை, இந்த மாதிரி பிரார்த்தனை தேவை இருக்கக்கூடாது. இந்த தேவையே இல்லாமல் இந்த மாதிரி பிள்ளைங்க இந்த மாதிரி செய்யாமல் அந்த தேவையே அந்த மனசில் அவங்களுக்கு வராமல் நாமெல்லாம் பிரார்த்தனை இருக்கணும்னு நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரியா? கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். நல்ல சமுதாயம் உருவாகும், நல்ல ஒரு சுத்தமான மனமுடைய சமுதாயம் உருவாகும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனையை அப்பா கிட்ட வைக்கிறேன். இந்த மாதிரி பிள்ளைங்க, இந்த மாதிரி பெற்றோர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய மனசெல்லாம் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை, பிள்ளைகளெல்லாம் நல்லா வளரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை அப்பா தருவாருன்ற நம்பிக்கையோடு அந்த இந்த பிரார்த்தனையை அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு உங்களுக்காக, எல்லாருக்காக, இந்த பிரபஞ்சத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிற பிரார்த்தனை நிறைவேறும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம். அடுத்த பதிவில் நம்ம நிறைய சந்திப்போம். அதிலிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.
சாயி சரணம், பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.